வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோவையிலேருந்து உங்கள் வர்மா கணேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்கலாம்னா தலைவலி பார்க்கலாம். தலைவலி சார் என்ன சார் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, தலையே பிச்சுக்கெல்லாம்னு இருக்குது, இதுக்கு என்ன தான் தீர்வு? எங்கே பா ஒத்த தலைவலியாக இருக்குது, இல்லை எனக்கு ரெட்டை தலைவலியாக இருக்குது, ரெண்டு பக்கம் வலிக்குது, இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுக்கு நான் வர்ம முறையில் சித்தர்கள் சொன்ன முறைப்படி நாலு வர்மங்கள் சொல்லித்தர்றேன், ஃபாலோ பண்ணுங்கள். தலைவலிக்கு நாலு வர்மங்கள் சொல்கிறோம்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது திலர்த்த வர்மம், திலர்த்த காலம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம இந்த புருவத்துக்கு நடுவில் இருக்குது, நம்ம பொட்டு வைக்கிற இடம். இதே நாம் ஒரு வலது புற சுற்றா ஒரு பத்து முறை சுற்றோம். தலைவலி அதிகமாக இருக்கும்போது இந்த பாயிண்ட் நான் வலது புற சுற்றா சுற்றும்போது உங்களுக்கு தலைவலி படிப்படியே படிப்படியே குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது கொண்டை கொல்லி. ரெண்டாவது நம்ம நம்ம தலை இருக்கு இல்லையா, ரெண்டு காது, இந்த காதுக்கு சென்ட்ரலாக இருக்கிறது இந்த பாயிண்ட்டு உச்சி, நம்ம தலை உச்சின்னு சொல்லுவோம். இது வந்து கொண்டை கொல்லி. இந்த கொண்டை கொல்லி வர்மத்தை நாம் இப்படி வலதுபுற சுற்றா அல்லது இப்படி நம்ம கை வச்சு நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலும் இந்த வர்மம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்டிவ் ஆகிக்கும். உங்களுக்கு எத்தனை நாள் தலைவலி இருந்தாலும் இந்த ரெண்டு வர்மங்கள் வந்து நல்லா வேலை செய்யும். மூணாவது வர்மம் வந்து சீருங்கொல்லி வர்மம். இந்த சீருங்கொல்லி வர்மம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம திலர்த்த வர்மத்துக்கு நேர் பின்னாடி இருக்கிறது சீருங்கொல்லி வர்மம். இந்த சீருங்கொல்லி வர்மத்தை நாம் இப்படி நம்ம ரெண்டு விரலால் மூணு விரலால் இப்படி வலதுபுற சுற்றாக நாம் வந்து இந்த அழுத்தி லேசாக ப்ரெஸ் பண்ணணும் நீங்கள். அப்போ நீங்கள் வந்து சைபர் டென்னிஸ் என்ன பண்ணலான்னா திலர்த்தமும் கொடுத்துட்டு சீருங்கொல்லி நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கும்போது நல்லா பெயின் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது மிக முக்கியமான வர்மம் பிடரி வர்மம். அது எங்கே இருக்குன்னு பாருங்கள். பிடரி வர்மங்கிறது நம்ம புடனை குழி ஆரம்பிக்குது இல்லையா, இந்த புடனை குழி இதுதான் வந்து பிடரி வர்மம்னு சொல்கிறது உங்களுக்கு. இந்த பிடரி வர்மத்தை நம்ம வந்து நம்ம நடுவிரலால் லேசாக வந்து அணுக்கி விடும்போதோ அல்லது அழுத்தி விடும்போதோ நீங்கள் வலதுபுற சுற்றா சுற்றும்போது அப்படின்னா உங்கள் ரொம்ப நாளைய தலைவலி இல்லை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஒன் சைடு தலைவலியாக இருக்குது, லெஃப்ட்டு வலிக்குது, ரைட்டு வலிக்குது அப்படின்னா இந்த நாலு வர்மங்களுமே உங்களுக்கு வந்து நல்லா அருமையாக சூப்பராக வேலை செய்யும். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள்.